மதிப்பிற்குரிய சாதி ஒழிப்பு இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பார்வையில் நூல் திறனாய்வும் பொது பள்ளிக்கான மாநில மேடை சார்பாக நடத்தி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் சாதி ஒழிப்பு கல்வி கருத்தரங்கம் இந்த இரண்டு தலைப்பின் கீழ் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் மருத்துவர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் ரெக்ஸ் சற்குணம் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தை நூல் திறனாய்வு நிகழ்வுகளை மிக நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு தீர்மானங்களை முன்மொழிய இருக்கக்கூடிய அன்பு தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய புலவர் திரு பழனிசாமி அவர்களே, கருத்துரையாக இங்கே வழங்கி சென்றிருக்கக்கூடிய நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர் அன்பு தோழர் ஆ அருள்மொழி அவர்களே, பேராசிரியர் அரங்கமல்லிகா அவர்களே, மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் கடற்கரை அவர்களே, எழுத்தாளர் வாசி பாஸ்கர் அவர்களே, நன்றியுரை வழங்கக்கூடிய எழுத்தாளர் திரு மணி அவர்களே, நமது மூத்த தோழர் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, தோழர் குருமூர்த்தி அவர்களே, தோழர் கிருஷ்ணன் அவர்களே, கலைக்குழுவை மிகச் சிறப்பாக நடத்தி இருக்கக்கூடிய அன்பு தோழர் ஹேமாவதி அவர்களே மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு கருத்துரையாளர்களே, அன்பு சகோதரர்களே, தோழர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். முதலாவதாக இந்த கருத்தரங்கம், நூல் திறனாய்வு இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒரு வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பொதுப்பள்ளிக்கான இந்த மாநில மேடை எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது மிக மிக பாராட்டிற்குரியது என்று நான் பார்க்கிறேன். இப்போ கேட்குறவங்களுக்கு எப்போ சீக்கிரம் முடியும்னு நினைக்கிற மாதிரி தான் மேலே உட்காந்துருக்க எங்களுக்கும் எப்போ சீக்கிரம் பேசி முடிப்போம்னு ஒரு நிலைமை உருவாகிறது. ஆகவே நான் சுருக்கமாக தான் பேச விரும்புகிறேன்.
இந்த ஏற்கனவே நம்முடைய கருத்துரையாளர்கள் பல்வேறு கோணங்களில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் சாதியம் எப்படி இருக்கிறது, அதில் ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வாறான துயர்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்த வரலாற்று ரீதியான பல்வேறு விவரங்களை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கடந்த கால வரலாறு என்பது நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமானா நிச்சயமா கற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக தேவை. ஆனால் வரலாற்றினுடைய பெருமைகளுக்குள்ளோ அல்லது அந்த வரலாறுகளில் நிகழ்ந்த பலவீனங்கள் சிறுமைகளுக்குள்ளோ நாம் மாட்டிக்கொள்வது என்பது எதிர்காலத்திற்கு உதவி செய்யாது, நிச்சயமாக உதவி செய்யாது. ஆஹ் நம்முடைய தோழர் கருத்து கடற்கரை அவர்கள் சொல்லுகிற பொழுது காந்தியடிகள் எப்படி தீண்டாமை குறித்து காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு எடுத்து சில நடவடிக்கைகள் பற்றியெல்லாம் குறிப்பிட்டார். நாம ஏற்கனவே நூல்களை வாசிச்சிருக்கிறோம். காந்தியடி அவர்கள் குற்றால அருவியில குளிக்க விரும்பி இருக்கிறார். தென்னிந்தியாவுக்கு பயணமாக வந்த பொழுது குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே அந்த பயணத்தை மேற்கொண்டார். ஏனென்றால் அப்போது ஒரு அரசியல் தேவை எழுந்தது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக மேல்தட்டு மக்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் இவங்கெல்லாம் வெளியில வந்துட்டாங்க. ஆனா அடித்தட்டு மக்கள் வரல, வெளியில வரல. அப்போ இந்த அடித்தட்டு மக்களை, ஏழைகளை எப்படி இந்த விடுதலை போராட்டத்தில் சேர்ப்பது என்று வந்த பொழுதுதான் அவர் வந்து தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இவர்களை இருக்கக்கூடிய அந்த சேரி பகுதியை நோக்கி போக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தமும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அப்படியான ஒரு பயணத்துலதான் குற்றால அருவியில குளிக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிற பொழுது அங்க ஒரு பெரிய போர்டை மாட்டியிருந்தாங்க பாறையில, தீண்டத்தகாதவர்கள் இந்த பகுதியில் வந்து குளிக்க கூடாது. இதை பார்த்த உடனேயே காந்திக்கு குடி குளிக்கிற ஆசையே போயிருச்சு. இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி குற்றால அருவியில ஒரு பெரிய வெள்ளம் வந்திருக்கு. நல்ல வேளை அப்ப குளிச்சுக்கிட்டு இருந்தவங்க பெரிய பெரிய ஜாதியா இருந்தாலும் வெள்ளம் வருகிற பொழுது அருவி இழுத்துக்கிட்டு தான் ஓடி இருக்கும். இந்த ஜாதிங்கிறதுக்காக விட்டுரும், அந்த ஜாதிங்கிறதுக்காக அடித்து கொண்டு போகாது. அதுதான் இயற்கை. அப்போ இந்த குற்றால அருவியில குளிக்கிறது மட்டுமல்ல, நாடு விடுதலை பெற்ற பிற்பாடு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் தனியார் பஸ்ல டிக்கெட் கொடுக்கிறார் கண்டக்டர். அவர் என்ன அதுல எழுதப்பட்டிருக்குன்னா, தீண்டத்தகாதவர்கள் இந்த பஸ்ல பயணம் செய்யக்கூடாது.
இப்படியெல்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் கடந்த கால நிகழ்வுகள். இதெல்லாம் முற்றிலும் மாறிவிட்டதா அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா அதுதான் இந்த புத்தக சான்று. தோழர் பிரின்ஸ் அவர்கள் எப்படி இந்த முறை பல கருத்தரங்கு நடத்துவாரு, பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு. கல்வி சம்பந்தமா நிறைய கோரிக்கைகள் வைப்பார். நான் சட்டமன்றத்துல இருக்கிற பொழுது இந்த டெட்டு தேர்வு சம்பந்தமா நிறைய விவரங்களை கொண்டு வந்து கொடுத்து அதை படித்து புரிந்து கொண்டு அங்க பேசணும். அப்போ அந்த விவரங்களை எல்லாம் அந்த கல்வி சம்பந்தமா கொடுத்திருக்காரு. இப்போ அவர் சுத்தி சுத்தி எங்க வந்திருக்காருன்னா ஒரு சரியான இடத்துக்கு வந்திருக்காருங்கிறதுதான் என்னுடைய பார்வை. அதுக்காக தான் நான் பாராட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அஹ் இவ்வளவும் இருக்கக்கூடிய சிறப்புமிக்க இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு என்ன நிலைமை? நாங்குநேரி ஒரு சம்பவம் மட்டுமா? விதவிதமான படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. காதுல விஷம் ஊத்துறது, ஆஹ் கண்டுதுண்டமாக வெட்டி வயல்வெளியில வீசுவது, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கிணற்றுக்குள்ள சா வெட்டி சாக்கு மூட்டைக்குள்ள போடுறது. நம்ம தமிழ்நாட்டு நீதிமன்றங்கள்லாம் எட்டாண்டு பதினோரு ஆண்டுகள் கழித்துதான் தீர்ப்பே சொல்லும். அப்போ இந்த ஆணவ படுகொலை சம்பவங்களோடு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய Chinnadurai தாக்கப்பட்ட இந்த சம்பவம், இது எல்லாம் ஒவ்வொரு விதமான கோணங்களில் நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இளவரசனுடைய தந்தையிட்ட நிருபர்கள் கேட்கிறாங்க, நீங்க வந்து உங்க மருமகள் திவ்ய திவ்யாவை அடுத்து உங்க வீட்டுக்கு வந்து அனுமதிப்பீங்களா? வீட்டுக்கு வந்தா மட்டும் இல்ல, அவர் இன்னொரு திருமணம் செய்ய நினைத்தால் கூட நான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பேன் என்று சொன்ன அந்த ஒரு பதில் இருக்க, இந்த சிந்தனை ஒரு படிக்காத ஒரு கூலி தொழிலாளியா இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி யோசிக்கிறார்? பெரிய முற்போக்கு அமைப்புக்குள்ள மெம்பர்ஷிப்ல இருக்கக்கூடியவங்க தான் இந்த மாதிரி கருத்துக்களை சொல்ல முடியுமா? அப்போ அதனுடைய அந்த மண்ணினுடைய அந்த அந்த ஈரம் அவர் எப்படி பார்க்கிறார் இந்த சமூகத்தை, மனிதர்களை. கௌசல்யா, உடுமலைப்பேட்டை கௌசல்யா, இவ்வளவு வழக்குகளுக்கு பிற்பாடு கூட கடைசியா அவங்ககிட்ட கேட்கிறாங்க, இந்த காதல்ல உங்களுக்கு அஹ், சங்கரிடம் எது பிடித்தது? கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அந்த பொண்ணை சொல்றாங்க, அவன் என் மேல ரொம்ப மரியாதையா இருப்பான். அப்போ ஒரு அந்த பொண்ணுக்கு அந்த மரியாதை என்ற அந்த அந்த உணர்வுக்குள்ள எப்படி போக முடிந்தது? தொலை காதலுக்கு பல முகங்கள், வடிவங்கள், அது இதுன்னு நம்ம பார்க்காத சினிமா இல்ல, சீரியல் இல்ல, நாவல் இல்ல. ஆனா அவர்கள் ஒரு இழப்பினுடைய வழியில் அவர்கள் உணர்ந்த அந்த உணர்வு எவ்வளவு உண்மையானது. இதுக்கு மத்தியில தான் நடக்குது நாங்குநேரி.
சின்னதுரை பற்றி தோழர்கள் பேசினாங்க. ஒரு பாடமே நடத்திட்டாரு. இவ்வளவு வெட்டுகளுக்கு பிற்பாடு, இருபத்தி நாலு இடங்களில் வெட்டப்பட்ட பிற்பாடும் கூட சின்னதுரை பெற்ற மதிப்பெண் மட்டுமல்ல, அவருடைய சிந்தனை பாருங்க, அவங்களும் படித்து முன்னேறட்டும். ஏங்க இதுதாங்க தமிழ்நாடு. ஆனா இந்த சம்பவங்கள், கொடூர சம்பவங்கள் இருக்கே, அதுவும் தமிழ்நாடு. அப்போ டூ இன் ஒன்னா இந்த சிக்கல்கள், இந்த பிரச்சனைகளுக்கு என்ன செய்வது? மொபைல்ல நம்ம வந்து அதுக்கு வந்து எல்லாமே சரியாதான் இருக்கு, சார்ஜ் இருக்குது, எல்லாம் இருக்கு, ஆனாலும் எடுக்க மாட்டேங்குதுன்னா அது உள்ள என்ன இருக்கு, பிரச்சனை இருக்கு, பிரிச்சு போட வேண்டியது, அறிவியல் பூர்வமான சில விவரங்களை தேட வேண்டியது. நண்பர்களே, நான் உண்மையா சொல்றேன், தோழர் பிரின்ஸ் அவர்களினுடைய இந்த முயற்சி இருக்கு பாருங்களேன். ஒவ்வொரு பள்ளி கூடமாக சென்று அந்த மாணவர்களினுடைய கட்டுரை, பெற்றோர்களினுடைய கட்டுரை, ஆசிரியர்களினுடைய கட்டுரை, இவை எல்லாவற்றையும் தொகுத்திருக்கிறார், எல்லாவற்றையும் தொகுத்திருக்கிறார். சமீபத்தில் தமிழ்நாடு அரசு, நம்முடைய கல்வித்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்வியில் மாணவர்கள் கையில கட்டி வரக்கூடிய இந்த வண்ண கயிறுகளை கத்திரிச்சு விடுங்கன்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. போதை பழக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா தமிழ்நாடு அரசு இந்த புத்தகத்தை முழுமையுமாக வாசிக்க வேண்டும். அதை இந்த அரசு வாசிக்கவில்லை என்றால் எந்த அரசுமே வாசிக்க, எந்த அரசும் வாசிக்க. இந்த நூலை முழுமையாக வாசித்தால் அந்த மாணவர்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். ஒரு மாணவி எழுதுறாங்க, காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு புத்துணர்ச்சியோடு போறாங்க. பள்ளி திரும்பி வருகிற பொழுது இந்த மாணவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் அதுல இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியல, சோர்ந்துறாங்க, வெளியில சொல்ல முடியாத உணர்வுகள். அப்போ அதுதான் சின்னத்துறை. இது போன்று இன்னும் சின்ன சின்ன வகுப்புகள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதை எங்க இதெல்லாம் உணரக்கூட முடியாத மழலை பருவம். ஆகவே கோவில்ல தீண்டாம இருக்கு, சலூன் கடையில தீண்டாம இருக்கு, ஹோட்டல்ல தீண்டாம இருக்கு, பொது குழாயில தீண்டாம இருக்கு, கல்வி நிலையங்களில் ஆழமாக இருக்கிறது என்பதை இந்த நாங்குநேரி சம்பவம் மட்டுமல்ல, தோழ தொகுத்திருக்கக்கூடிய இந்த கட்டுரைகளினுடைய தொகுப்பே நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதை படிச்ச பிற்பாடு ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்டேன். அவங்க ஒரு மிடில் ஸ்கூல் ஹெச்எம்.
இந்த அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய பதினாலா பதினேழாவது பிரிவு குறித்து நம்ம எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? என்ன விவரம்? இல்லையே. தீண்டாமை ஒரு பெரும்பாவம், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதநேயமற்ற செயல், இதை தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கமே பாடத்திட்டத்தில் சாதி ஒழிப்பு குறித்து இடம்பெறுவதா வேண்டாமா? இடம்பெற வேண்டும் என்பவர்கள் நம்ம வந்து ஆதரிக்கிறோம். கூட்டத்தில் இருக்கிறவங்க ஆதரிச்சீங்கன்னா நீங்க கை தூக்கலாம். கட்டாயமாக பள்ளியில், அதே மாதிரி கல்வி கல்லூரிகளில் இந்த பாடத்திட்டம் கல்வியில் இடம்பெற வேண்டும், சாதி ஒழிப்பு குறித்து இடம்பெற வேண்டும். தோழர், இது சம்பந்தமா அவங்க கிட்ட சொன்னப்போ அவங்க ரெண்டு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறாங்க. அப்புறம் இது உத்தரவு போட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் போடல. அரசு அப்படி கொண்டு வந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, ஏற்றுக்கொள்ளாத ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஆனா அதுக்கான சூழலை உருவாக்க வேண்டும் முதல் கட்டம். சரி, பள்ளிகள்ல அந்த சுவர்கள்ல நீங்க என்னென்னமோ திருக்குறள் மற்றதெல்லாம் எழுதியிருக்கிறீங்க, சாதி சம்பந்தமான இந்த மாதிரி எழுதி போடுவதற்கு, அது சாதி ஒழிப்பு சம்பந்தமாக எழுதி போடுவதற்கு, அதுல நம்முடைய சட்டப்பிரிவை ஒண்ணு ஏழு இதெல்லாம் நீங்க ஒரு சும்மா ஒரு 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 வரியில விளக்கி எழுத முடியாதா? எழுதலாம். ஆனா ஊர்க்காரங்க அழிச்சு போடுவாங்க. என்ன அழிக்க கூடாதுன்னு சொன்னா இடிச்சிருவாங்க சுவரை. அதுக்கு மேல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிக்கூடத்தினுடைய இறுதி ஆண்டு விழாவை நடத்துவதற்கு கூட அந்த குழந்தைகளுக்கு இந்த வேடம் விட்டு மேடைக்கு கூட்டிட்டு வரணும். அதுல தலித் குழந்தைகள் கடைசி நேரத்துல அவங்க பெற்றோர் வந்து கூட்டிட்டு போயிருவாங்க. அப்ப என்னன்னு கேக்குற பொழுது, இல்ல டீச்சர் நல்லவங்க தான், மேடையில போய் ஆடின பிற்பாடு என்ன நடக்கும்லாம் சொல்ல முடியாது, குழந்தைகளுக்கு அது தெரியாது, அது ஆர்வத்துல விருப்பப்பட்டு மேடையில ஆடுவதற்கு பேர் கொடுத்துருச்சு. இதானுங்க நிலைமை. அப்புறம் அந்த பகுதியிலிருந்து ஒரு இளைஞர் கேட்டிருக்காரு, மற்றவங்களையெல்லாம் ஊர் பெரியவங்க ஊர் பெரியவங்கன்னு மேடையில ஏத்துறீங்க, ஏன் எங்க தெருவுல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கோபமா கேட்டார். இது சம்பந்தமாக நான் அந்த ஊர் பெரியவர்களை வைத்து பேசுகிற பொழுது, அப்படி இப்படி எதுவும் பண்ணிடாத டீச்சர், நீங்க நம்ம ஆளுங்கிறதுனால நாங்க சொல்லி வைக்கிறோம். அப்போ அவங்க விவரிக்க விவரிக்க பாத்தீங்கன்னா ஊர் ஒட்டுமொத்தமாக மட்டுமல்ல, நான் புதுசா அந்த பள்ளிக்கூடங்களுக்கு போகிற பொழுது ரெட்டை டம்ளர் இருக்கான்னு கேட்டேன். ரெட்டை டம்ளர்லாம் இல்லைங்க, ரெண்டு குடம் இருந்துச்சு.
ரொம்ப விவரமா ரொம்ப நுட்பமா அதெல்லாம் கையாளப்படுது. இதை புரிந்து கொண்டு ஒரு குடமா மாத்துவதற்கு நீங்க என்ன முயற்சி செஞ்சீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. சரி, மாணவர்கள் இப்படி இருக்காங்க, இந்த ஆசிரியர்கள் இன்னைக்கு நல்ல நிறைய ரெண்டாயிரத்துக்கு பிற்பாடு வந்திருக்காங்க. தேர்வு ஒண்ணு, தேர்வு பேப்பர் ரெண்டு எல்லாம் எழுதி வந்திருக்காங்களே, அவங்க எப்படி? அவங்களுக்குள்ளதாங்க சாதி ரொம்ப மேலோங்கிட்டு இருக்கு. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு பிற்பாடு பிறந்தவங்க இவங்க. ஒரு காதணி விழா, அவங்க கம்யூனிட்டி அவங்க கேஸ்ட்னா ஒரே அதே சாதியை சார்ந்த ஆசிரியர்கள் ஒண்ணு சேர்ந்து கார் எடுத்து போவது, திருவிழாக்களுக்கு அப்படி போவது. ஆனா இவங்க ஆசிரியர் சங்கம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சில கோரிக்கைகள் மற்றதுக்கு இருக்கு. ஆனால் அங்கேயும் சாதிய சிந்தனை என்பது ரொம்ப இதா இருக்கு, கஷ்டமா இருக்கு, வெளிப்படுத்த முடியல. நீங்க இது ராமநாதபுரம் மாவட்டத்துல நீங்க டீச்சர்ஸோட கொஞ்சம் கலந்துரையாடி பாருங்க. ஆகவே இவ்வளவு பிரச்சனைகள் மக்களுக்கு மத்தியில தான் நாம நின்றுட்டு இருக்கோம். இருபத்தி ஓராவது நூற்றாண்டு நாங்க எங்க சாதனையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், உண்மைதான், அதை மாணவர் சொல்றாரு. ஆனா உள்ள முரண்பாட்டை பாருங்க. ஐந்து விரலும் ஒன்னா இருக்கா? ஐந்து விரலும் ஒன்னா இருக்கா? ஐந்து விரலும் சமமா இருக்கா? இல்லதா? ஆனா இந்த உதாரணத்தையே சொல்றியே, இந்த கையும் முழங்கை வைக்க வரைக்கும் இந்த கை வந்து முழங்காலுக்கு கீழே நீண்டா இருக்குது. எது சமமா இருக்குதுங்கிறது உடலியல் உடலியல் ரீதியா இருக்கு. ரெண்டு காதும் சமமா இருக்கு, ரெண்டு கண்ணும் சமமா இருக்கு, ரெண்டு கையும் சமமா இருக்கணும். அப்போ எதை வேற்றுமைக்கு குறிக்கிறதும் எதை சமத்துவத்தை குறிக்கிறது? அப்போ இந்த கல்வி நிலையங்கள் தான் சாதி ஒழிப்பை, அந்த சாதியினுடைய வேர்களை களைவதற்கு நம்ம எங்க இருந்து துவங்குறதுன்னு தெரியல. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, பல்வேறு நீளம் அமைப்பு இருக்காங்க, இன்னும் பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் நம்ம வச்சிருக்கோம். அவங்கவுங்க தளத்துல நாம பெருமையோடு அதுக்குள்ள பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டுதான் நம்ம மக்கள்கிட்ட போறோம். அப்போ இதனுடைய வேர்களை நாம கண்டறிந்து தமிழ்நாட்டில் இது களையப்பட வேண்டுமா அப்படின்னா நிச்சயமா செய்யணும். அப்ப அரசாங்கத்தை மட்டுமே விமர்சனம் குற்றம் அப்படி அல்ல.
ஒவ்வொருவருடைய சிந்தனைக்குள்ளும் அது இருக்கு. அதுவும் டிஎன்ஏ டெஸ்ட் மற்றது இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக மட்டுமல்ல, தோழர் ஏங்கல்ஸ் அவர்கள், தந்தை பெரியார், அண்ணல் ambedkar அவர்கள் அவர்கள் சாதி குறித்து ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை செய்திருக்கிறாங்க. மனிதகுல வரலாற்றில் அதனுடைய வளர்ச்சியில், அதனுடைய மாற்றத்தில், உழைப்பு சுரண்டலில் அது எப்படியெல்லாம் மதம் வருகிறது, சாதி வருகிறது. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நம்ம வந்து தீண்டாமை ஒரு குற்றம் தான், மதம் அவரவர் உரிமைங்கிறோம். அந்த மதத்துக்குள்ளதான் ஜாதி பிரிவுகள் வருது. ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு போலாம், ஆனா ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதிக்குள்ள போக முடியாது. அப்போ எவ்வளவு சிக்கல்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து கிடக்கிறார். ஆகவே இதுதான் மிக முக்கிய அரசியல். இந்த அரசியல் பேசப்பட வேண்டும். இதற்கு தான் ஒரு ஒற்றுமை தேவைப்படுகிறது. அது திராவிட இயக்கம், இடதுசாரி இயக்கம், ஜனநாயக அமைப்புகள், நிறைகுறைகள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய கல்வி நிலையங்களில் குழந்தைகள் மனதில், சிந்தனையில் அவங்க வந்து எட்டாம் வகுப்புலயே கபடி போட்டியா டே டே வாடா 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 நீ தாண்டா ஜெயிக்கணுங்கிறான். அப்போ இந்த போக்குகளை நாம சகித்து கொண்டிருக்க முடியாது தோழர்களே. ஆகவே நம்ம அமைச்சரை பார்த்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக வந்து நீங்க வந்து மாநில மேடை ஒரு முடிவெடுங்க. இது வந்து பிரச்சாரமாகும். பிரச்சாரம்னா மைக் வச்சு பிரச்சாரம் அல்ல, கையெழுத்து இயக்கத்தை பெறுவோம். இந்த சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை பலதரப்பட்ட மக்கள் மத்தியில் இருக்கும்ல. அது இருந்ததுனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். பஸ்ல எல்லா சாதியை சார்ந்தவர்களும் ஏற முடியுது. அப்போ இதை குறைப்பதற்கும் இதை மாற்றுவதற்குமான ஒரு முயற்சியில் கல்வி நிலையங்களிலிருந்து நாம் துவங்க வேண்டியது இருக்கிறது. ஆகவே குழந்தைகளை குற்றவாளியாக்குவது சமூகத்தினுடைய மிகப்பெரிய வன்முறை. இந்த தீமையை வைத்துக் கொண்டு வேறு எந்த சாதனையும் நாம பேச முடியாது, பேசக்கூடாது. ஆகவே நாம வந்து பள்ளி கல்வித்துறைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு இந்த கயிறு கட்டுதல் இதுல மட்டும் துவங்குறது இல்லை, சில பிரச்சாரங்களை சட்டம் குறித்து அந்த ஆஹ் கற்பித்தல், அதை செயல்படுத்துதல், குழந்தைகளுக்குள்ளேயே ஒரு சகோதரர்களாக அவங்களுடைய உணர்வுகளை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கலாம், என்ன மாதிரி பயிற்சி கொடுக்கலாம் என்ற புதிய வடிவங்களை கல்விக்குள் கொண்டு வந்து நாம் நிறுத்த வேண்டும். அப்போ அந்த முயற்சியை, அந்த கோரிக்கையை கையெழுத்து மூலமாக கிராமங்களில், நகரங்களில் இவ்வாறான ஒரு பாடத்திட்டத்துல சேர்க்கணும் என்ற அந்த மக்களினுடைய கருத்துக்களை அதன் மூலமாக ஒரு கருத்து மாற்றத்து மாற்ற மாற்று கருத்தை சொல்வதன் மூலமாக என்ன மாதிரி வருது, அப்போ அவர்களையும் ஒன்றுபடுத்துவதற்கு நாம வந்து ஒரு ஒன்றுபட்ட நடவடிக்கைக்கு செல்லுவது மிக சரியாக இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். அந்த வகையிலே நீங்க பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை எதிர்காலத்தில் எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு, கல்வி குறித்த நடவடிக்கைக்கு நிச்சயமாக என் போன்றவர்கள் மட்டுமல்ல, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள், இன்னும் நம்முடைய பத்திரிகையாளர்கள், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும், இங்க இருக்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கு பக்கபலமாக மட்டுமல்ல, உங்களின் செயல்பாட்டாளர்களாக நிச்சயமாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.